Hello friends, welcome back Spanish channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்கிறேன். ஜூனுடைய 21ஆம் தேதி மிக மிக முக்கியமான நாள். அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மாதமான ஆடி மாதத்துடைய 7ஆம் நாள். அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. அன்று என்ன சிறப்பான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருதுங்க. பௌர்ணமி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடியது தான். ஆனால் ஆணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சாதாரணமாக வரக்கூடிய பௌர்ணமி கிடையாது. ஆணியில் வரக்கூடிய பௌர்ணமி சர்வ சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமி. இந்த பௌர்ணமி சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமை இந்த டைம் வருது. அதுவும் ஆணி மாதத்துடைய பௌர்ணமி வெள்ளிக்கிழமை வருவது ஒரு தனி சிறப்பாக கருதப்படுது. ஆணி பௌர்ணமி வரக்கூடிய அன்றைய நாள் நாம் பௌர்ணமி வழிபாடு பரிகாரங்கள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆணி பௌர்ணமி அன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய அந்த சிறப்பு பரிகாரங்கள் வழிபாடுகளை எல்லாம் இந்த வீடியோவில் வந்து இப்போ தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி ஆணி பௌர்ணமியை மற்ற பௌர்ணமிகளை காட்டிலும் சிறப்புடையதுங்கிறத சொல்லிடுறேன். முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. ஆணி பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தெய்வீகமான பௌர்ணமி என்று கருதப்படுது. காரணம் என்னன்னா, ஆணி பௌர்ணமியில தான் நிறைய கோவில்களில் மாங்கனி திருவிழாவும் தெப்ப திருவிழாவும் நடைபெறும். மாங்கனி திருவிழா வெக்காளியம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூட கூடையாக நடைபெறும். அப்படி நடைபெறக்கூடிய அந்த மாம்பழ அபிஷேகத்தில் அந்த அம்பாளுடைய அனுகிரகத்தினால எல்லாருக்கும் என்ன வர வேண்டுமோ அது கிடைக்குமா. அப்புறம் காரைக்காலில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயும் வந்து மாங்கனி திருவிழா 4 நாட்களுக்கும் நடைபெறும். அங்கேயும் மாம்பழம் வந்து வீதி உலா வந்து வரும்போது, கடவுள்கள் வரும்போது மாம்பழம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ரோட்லேயே வந்து வீசப்படுமா. அந்த வீசப்படக்கூடிய மாம்பழத்தை பக்தர்கள் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு தீராத நோய் தீருமா. அப்புறம் பல கோவில்களில் தெப்ப திருவிழா நடைபெறுமா. ஸோ ஆணி பௌர்ணமியில் தாயுமானவர் கோவிலில் வாழையடி வாழையாக குடும்பம் வாழணும்னு சொல்லி வாழைப்பார் தாளம் வந்து சமர்ப்பாங்களாம். அதாவது வாழைப்பழ தாரை வந்து சமர்ப்பிப்பாங்களாம். இது வந்து ஆணி பௌர்ணமியில் மட்டும்தான் வந்து இந்த கோவில்கள்லாம் இந்த மாதிரி வினோதமான வழிபாடு செய்யப்படும். மற்ற மாதங்கள்லாம் இந்த மாதிரி செய்யப்படாது. ஸோ ஆணி பௌர்ணமி அப்போ ஒரு தெய்வீகமான பௌர்ணமி அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த சிறப்பான ஆணி பௌர்ணமியில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடன் தொல்லை தீர பௌர்ணமி அன்னைக்கு இந்த பரிகாரம் நீங்கள் செய்யணும். கடன் தொல்லைங்கிறது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அந்த கடன் தொல்லையில் நீங்குவதற்கு என்ன பௌர்ணமி பரிகாரம் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம்.
இன்று பலருடைய கண்ணீருக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒன்று என்னன்னா அது கடன் என்று தான் சொல்லணும். கடன் என்று சற்றும் யோசிக்காம சொல்லிவிடலாம். அந்த அளவிற்கு கடன் இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆட்டி படைத்துட்ருக்கு. அவசர தேவைக்கு என்று கடன் வாங்கிவிட்டு மறுபடியும் அந்த கடனை அடைக்க முடியாமல் திணறக்கூடிய எத்தனையோ பேரை நாம் பார்த்துட்ருப்போம். ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கே அந்த மாதிரி கூட இருந்தாலும் இருக்கலாம். ஏன் இப்படியான பிரச்சனைகளை நாமளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சரி செய்யலாம். இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வே இல்லையா என்று பலர் மனதில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த எண்ணத்துக்கு ஏற்ப இந்த பரிகாரம் இருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாமே செய்வதற்கு ஒரு எளிய வழிபாட்டு முறையும் மந்திரத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். அது என்னங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு கடன் தீர பௌர்ணமி அன்னைக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செய்திடுங்க. வாங்க வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். இந்த வழிபாடு பௌர்ணமி அன்னைக்கு மாலை தான் செய்ய வேண்டும். காலையிலேயோ மதியமோ இரவோ செய்யக்கூடாது. சரியா மாலை நேரத்தில் தான் இந்த பரிகாரம் செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் கட்டாயமாக பௌர்ணமி திதி இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதை மட்டும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்க, கரெக்டாக போதுமானது. பௌர்ணமி அன்று மாலை நேரத்தில் என்ன பண்ணுன்னா, வீட்டில் பூஜை இருக்குல்ல, அந்த பூஜையை வந்து சுத்தம் செய்து சுவாமி படங்களுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து தெய்வ படங்களுக்கு மலர்களை வந்து சாத்திடணும். ஸோ உங்கள் பூஜரையை அழகாக ரெடி பண்ணிக்கணும் அப்படிங்கிறத சொல்ல வரேன். அதன் பின்னர் பூஜை அறையில் நெய் தீபம் வந்து ஏற்ற வேண்டும். நெய் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. நீங்கள் எப்போதும் எத்தனை தீபம் ஏற்றுவீர்களோ அதே வந்து நீங்கள் ஏற்றலாம். நார்மலாக வீட்டில் நார்மலாக எப்படி பூஜை அறையில் தீபம் ஏற்றுவீங்களோ அந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க, தவறில்லை. ஆனால் நெய் தான் ஊற்ற வேண்டும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதன் பிறகு நெய்வேத்தியம் வந்து நாம் வீட்டில் படைக்க வேண்டும். அதற்கு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பால் கொண்டு பாயாசம் தயார் பண்ணுங்க. இல்லை வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய கற்கண்டு பொங்கலை தயார்படுத்துங்க. ஏன்னா சுக்கிர பகவானுக்கு உகந்த ஒரு பொருள்னா அது வந்து வெள்ளின்னு சொல்லப்பட்டிருக்கு. சுக்கிர பகவானுக்கு உகந்த நிறம்னா அது வெள்ளை என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த சுக்கிர பௌர்ணமி அன்னைக்கு நெய்வேத்தியத்துக்கு பால் நிறத்தில் இருக்கக்கூடிய உணவை வந்து தயார் பண்ணி படைங்க. அதாவது பால் பாயாசமோ கற்கண்டு பொங்கலோ இப்படி விசேஷமான ஏதாவது ஒன்று செய்து அதை வந்து நீங்கள் வரக்கூடிய அந்த பிரதோஷ மாலையில் பூஜை செய்யும் போது படைங்க. இன்னும் விசேஷமான பலன்கள் நிறைய பெறலாம் இதை நீங்கள் படைக்கிறதுனால. இப்போது பூஜை அறையில் நீங்கள் வடக்கு பார்த்து அமர்ந்து கொள்ளுங்க. அதாவது உங்கள் பூஜை அறை எந்த இதில் இருக்கோ அதுக்கு வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொள்ளுங்க.
அதுக்கப்புறம் ஓம் சந்திர பகவானே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை சொல்ல வேண்டும். 108 முறைக்கு கீழே சொல்லக்கூடாது, 108 முறை சொல்ல வேண்டும். 108 முறை இந்த மந்திரம் சொன்னதுக்கு பின்னாடி தெய்வ படங்கள் உங்கள் வீட்டு பூஜையில் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களா, அதுக்கு தீபாராதனையை வந்து காட்ட வேண்டும். இந்த தீபாராதனை காட்டும் போது நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனசுக்குள்ளே எந்த ஒரு இதையும் யோசிக்காமல் உங்கள் மனசு ஃபுல்லாக பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். தீபாராதனை காட்டும்போது அந்த தீபாராதனை அப்படியே வீட்டுக்கு வெளியில் எடுத்து வந்து வானத்தில் தோன்றி இருக்கக்கூடிய சனி பகவானை பார்த்து காட்டுங்க. அப்போது சந்திர பகவானை மனதார பிரார்த்தித்து கொள்ளுங்க. உங்களுடைய கடன் தீர வேண்டும் என்று மனதார அந்த சந்திரனிடம் வேண்டிக் கொள்ளுங்க. இவையெல்லாம் வரக்கூடிய இந்த பௌர்ணமி அன்னைக்கு முடித்துருங்க. இவையெல்லாம் முடித்த பிறகு நெய்வேத்தியத்தை வீட்டில் உள்ளவர்களோடு பகிர்ந்து உண்ணுங்க. இந்த சந்திர வழிபாட்டை செய்து வரக்கூடிய உங்களுடைய மிகப்பெரிய பிரச்சனையான கடன் தொல்லையிலிருந்து விரைவில் மீள்வதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஸோ நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு, இதை செய்திடுங்க. வாய்ப்பு வரும்போது தவற விடாமல் பயன்படுத்தி பலனடைங்க. எப்பயுமே வாய்ப்பு எப்பயாவது தான் ஒரு டைம் கிடைக்கும். இந்த டைம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, வாய்ப்பை பயன்படுத்திக்குங்க. ரொம்ப சிம்பிளுங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பௌர்ணமியில் மாலை நேரத்தில் நம்மளுக்கு எப்படியும் வந்து பூஜை செய்வோம்ல, அந்த பூஜை செய்கிறத ஒரு நைவேத்தியத்தோடு இந்த மந்திரத்தை சொல்லி செய்கிறோம், அவ்வளவுதான். இந்த ஒரு சின்ன பரிகாரம் நம்ம வாழ்க்கையவே வந்து புரட்டி போடும். கேட்கறதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு விஷயமா இருக்காதுங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதை செய்யும்போது தான் இந்த விஷயத்தினால கிடைக்கக்கூடிய பலனை நம்மளால் உணர முடியும். அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு செய்திடுங்க. ஸோ இந்த பௌர்ணமி வந்து இன்னும் சிறப்பு சேர்க்கிற விதமாக ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். அது எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதே போல் சுக்கிர பகவானுக்கு உகந்த கிழமைனா அது வெள்ளிக்கிழமை. நார்மலாகவே வெள்ளிக்கிழமைங்கிறது உங்களை மங்களகரமான நாளாகவே கருதப்படுது. அதாவது உங்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த உலகத்துக்கே ஒரு மங்களகரமான நாளாக கருதப்படுது. ஸோ அப்பேற்பட்ட வெள்ளிக்கிழமை இந்த பௌர்ணமி வந்திருக்கிறது ஒரு தனி சிறப்பு என்று சொல்லலாம். இந்த தனி சிறப்பாக மிகுந்த இந்த பௌர்ணமி நாளில் நாம் பண்ண வேண்டிய பரிகாரம் வந்து கரெக்டாக நாம் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்மளை அடிச்சுக்க ஆளே கிடையாது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு சிறப்புங்கிறதே வந்து இந்த மாதிரி பல தெய்வீகமான விஷயங்கள் நடந்ததுனால தான். அதனால தான் இந்த ஆனி பௌர்ணமியை மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த ஆனி பௌர்ணமியில் நாம் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. ஏன்னா கடன் தொல்லையில் இருக்கிறவங்க உங்கள் தொல்லையிலேருந்து விடுபடுவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்து பயன்பெறுங்க.
இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரம் தெரிஞ்சு அவங்களும் இதை செய்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வரக்கூடிய இந்த பௌர்ணமி பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு பௌர்ணமி அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்து அவங்களும் கடன் தொல்லையிலிருந்து தப்பிக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணி இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. இந்த வந்து அவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.